Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்குற காணொலி, இந்த காணொலியோட ஒரே இன்ட்ரோ. செல்வமே ஒரே முகம் பார்க்கிறேன் எப்போதும், ஒரே குரல் கேட்கிறேன் இப்போதும். எல்லாம் ஒண்ணு, ஒரே குரல், ஒரே முகம், எல்லாமே இனிமே வருங்காலங்கள்ல ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒண்ணு. சரிங்க, எல்லாம் ஒண்ணு, ஒரே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒண்ணுக்கு சொந்தமான குரல் முகம் யாருன்னு கேட்கலாம். அதை யாருன்னு சொல்றதை விட ஒட்டுமொத்தமான ஒரே ஒண்ணு என்னன்றத இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா ஒன்னோட பார்க்க போறோம். பன்முகத்தன்மை கொண்ட நாடு, மதச்சார்பின்மையோட வாழும் நாடு. பல மதங்கள் ஒரே நாட்டுக்குள்ள இருந்தாலும் பாருங்க, அவர்கள் அனைவரும் ஒன்றாக ஒற்றுமையோடு வாழக்கூடிய நாடு. நாடு நாடுன்னு சொல்றீங்களேங்க, எந்த நாடுங்க? நம்ம நாடுங்க, நம்ம நாட்டை சொல்றோங்க. இப்ப முன்னாடி சொன்னது எல்லாமே பாருங்க நம்ம நாட்டுக்கு சொந்தமானது. ஆனா பாருங்க, அது பிஃபோர் மோமு மோப்பி. இன்னும் இது கிமு கிபி இருந்தது, அது கூட இப்ப மாறி நிக்குதே. பொது ஆண்டுக்கு முன் பொது ஆண்டுக்கு பின்னு மாறுதே. இப்ப என்ன புதுசா மோமு மோப்பின்னு கேட்கலாம். மோமு மோப்பின்னா மோடி அவர்களுக்கு முன்பாக, மோடி அவர்கள் வந்த பின்பாக. மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும். ஆல்ரெடி பாருங்க ஒரு 50% அளவுக்கு மாத்தியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 50% மிச்சம் இருக்கு, அதையும் மாத்திடுவோம். என்னங்க மாத்த போறீங்கன்னு கேட்கலாம். இனிமே பாருங்க எல்லாமே நம்ம நாட்டுல இந்த மதச்சார்பின்மை, பன்முகத்தன்மை, மொழி மதம் பாகுபாடு இல்லாதது, அதெல்லாம் யாரும் பேசவே கூடாது. மோமு மோப்பின்னு வந்ததுக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே இனிமே ஒரே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே கட்சி. எந்த கட்சிங்க?
Particularly BJP.
அதேதான், ஒரே நாடு, அந்த ஒரே கட்சி, அந்த ஒரே நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரே கட்சியோட ஒரே தலைவர்
Modi Modi Modi.
Momo மோபி. அவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே நம்ம நாட்டுல இனிமே ஒன்னே ஒண்ணு ஒரே ஒண்ணு, எல்லாமே ஒன்னா மாறும்போது இப்ப பாருங்க ஒரே நாடு ஒரே மதம். அந்த ஒரே மதம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரே மதத்துக்கு சொந்தமான ஒரே கலர் காவி கலர். எல்லாம் சிவமயம், தெனாலிக்கோ எல்லாம் பயமயம். அதே போல நம்ம ஒரே நாட்டுக்குள்ள இனிமே பாருங்க எல்லாமே ஒரே காவிமயம். திரும்பும் திசை எங்கும் திரும்பி பார்க்கிற எல்லா இடத்துலயும் நம்ம எங்க பார்த்தாலும் காவியா தெரியணும். அதனால பாருங்க இப்ப இருந்தே ஆரம்பிக்கிறோம், ஒரே நாடு ஒரே கலர், அந்த ஒரே கலர் காவி கலர்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
யாருங்க இதை போலாம் சொன்னது? ஒரே நாடு ஒரே மதம், அந்த ஒரே மதத்துக்கு சொந்தமான ஒரே கலர் ஒரே காவி கலர் அப்படின்ட்டு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னாரா? சும்மா அவர் சொல்லாத விஷயத்தெல்லாம் அவர் சொன்னாரு சொன்னாருன்னு சொல்லி அரசியல் காரணங்களுக்காக நீங்க அடிச்சு விட்டு போனீங்கன்னா அதுக்கெல்லாம் அவர் காரணமா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா இந்த வீடியோவை பாருங்க.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है।
எல்லாமே இனி வருங்காலங்களில் வரும் நாட்களில் நம்ம நாட்டுல ஒரே ஒன்னாக மாத்தணும், எல்லாமே ஒரே ஒன்னாக ஆக்கணும்ன்ற நினைப்புக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கும் மக்கள் நல திட்டத்தை குறித்து தான் பாருங்க அவர் மதவெறியா மாத்துறாரு. அவர் என்ன சொல்றாரு? இவர்கள் இந்தியா கூட்டணி தான் சொல்றாரு, இவர்கள் இந்தியா கூட்டணியினர் நம் சொத்துக்களை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இன்னும் கொஞ்சம் ஆழமா டீப்பா அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நிறைய பிள்ளைகளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு நம்மளோட சொத்துக்களை பறித்து அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்மளோட ஒட்டுமொத்தமான சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் கைக்கு போயிடும். தொடர்ந்து இதை போல அவர் பேசிக் கொண்டிருக்கும் அந்த மதவெறி தூண்டுதலை பேசுற ஸ்பீச்சோட கடைசி எல்லாம் எங்க திரும்ப போய் நிக்குது? இந்த ஹர்பன் நக்சல் சிந்தனையாளர்கள் பாருங்க, உங்க கழுத்துல இருக்கிற தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. நேற்றைய தினம் பிரச்சார சமயத்தின் போது வட மாநிலங்கள் பக்கம் பிரதமர் அவர்கள் பேசுற பேச்சுங்க,
मुसलमानों का है, मुसलमानों का है।
நம்ம நாட்டுல மட்டும் கிடையாது, எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டோட பிரதமர் பதவி பொறுப்புக்கு வரும்பொழுது உறுதிமொழி கொடுப்பாங்க இல்லைங்களா? அதாவது பாருங்க, இந்த நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் எந்த ஒரு மொழி, மதம், சாதி எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காமல் நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொதுவாக நான் நடந்து கொள்வேன், அனைவருக்கும் பொதுவாக ஒரு பொதுவானவராக நான் இருப்பேன்ற ஒரு உறுதிமொழி எடுத்த இவர் பாருங்க, நம்ம நாட்டில் மதச்சார்பின்மையோடு இருக்கிற நம்ம நாட்டில் பட்டப்பகல்ல ஓப்பனா பகிரங்கமாகவே மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்ணியே அதுவும் எந்த அளவுக்கு பேசிக்காரு பாருங்க. ஏன் இப்படிலாம் நாங்க பேசுறோம்? பேசித்தானே ஆகணும். அதாவது பாருங்க, எல்லாத்தையும் அப்படி இப்படின்னு பேசி மொத்தமா இருக்கிற நம்ம நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மதங்களை ஓரம் கட்டிட்டு, அப்படி ஓரம் கட்டப்பட்ட எல்லா இடத்துலையும் நாங்க ஒரே ஒண்ணை கொண்டு வந்து விதைக்க போறோம். அப்படி ஒரே ஒண்ணை விதைக்கணும்னு சொன்னா நம்ம நாட்டில் இருக்கிற இந்த பன்முகத்தன்மை, மதச்சார்பின்மை இதெல்லாம் போட்டு அடியோட புதைக்கணும். புதைக்கணும்னா இதை போல ஓப்பனாகவே அடுத்தவங்களுக்கு பேசி பேசி பேசிய மதவெறிய ஊட்டணும். இதற்கு முன்பாக ஒரு நாட்டோட பிரதமரே இதை போல ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்ணி மதவெறியை தூண்டும் வகையில பேசுற பேச்ச எங்கேயா நம்ம பார்த்திருப்போமா? இப்ப நம்ம பார்த்துதான் ஆகணும். ஏன் அதான் சொல்லிட்டோம் இல்லைங்களா, மோமோ மோப்பி ஒரே ஒண்ணு, ஒரே ஒண்ணுக்கு சொந்தமானவர் யாருங்க?
मोदी, मोदी, मोदी।
அவர்தான். ஏங்க இதை போல மதவெறி எல்லாம் எப்ப பார்த்தாலும் தூண்டினே இருக்கிறீங்க அப்படின்ட்டு யாராவது கேட்டாங்கன்னா அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே கேட்கிற கேள்வி, யாருங்க அதே போலாம் சொல்றது, நாங்க அந்த மாதிரிலாம் பண்றோம்னு சொல்லி அதே போலாம் பண்றதே இல்லைன்னு சொல்லி இந்த நிமிஷம் மட்டும் சப்பக்கட்டு கட்டின்னு இருப்பாங்க. ஆனா பாருங்க, அந்த கட்டின சப்பக்கட்டு எல்லாமே தூள் தூளா ஆகும் வகையில அவரே பேசிட்டாரு. இதை போல ஏன் பேசினாருங்க? மதவெறியை தூண்டும் வகையில, அதுவும் பாருங்க, தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிராக ஏன்னா கடந்த 10 ஆண்டு காலத்துல நம்ம பாருங்க நாட்டுக்கு சொல்லும் வகையில எதுவுமே பண்ணல. சோ எதுவுமே பண்ணாத காரணத்தினால எங்க நம்ம மூன்றாவது முறையாக நம்ம கனவு நொறுங்கி போயிட போதோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக இருக்கவே இருக்க வட மாநிலங்கள் பக்கம் மதம் அப்படின்ற ஒரு ஆயுதம், அதுவும் சாதாரண ஆயுதம் இல்லைங்க, கடைசி ஆயுதம். இப்ப பாருங்க, யுத்தத்துல சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஜெயிக்க முடியாத பட்சத்துல கடைசியாக அவங்க கையில இருக்கிற ஆயுதம் நாகாஸ்திரம். கிட்டத்தட்ட பாருங்க அதே மாதிரிதான் இந்த கட்சியோட கடைசி ஆயுதம் இந்த ஆயுதம் தான்.
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है।
2014ல இருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலத்துல பாருங்க, அந்த ராமர் கோவில் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சு உருட்டி ஓட்டி முடிச்சிட்டாங்க. இப்ப மூன்றாவது முறையாக மீண்டும் நம்மளே ஆட்சிக்கு வரணும்னா என்ன பண்ணணுங்க? இப்ப பாருங்க, நம்ம மதத்தோட பெருமையை குறித்தே பேசியிருந்தா இனி வேலைக்கு ஆகாது. அடுத்தவங்க மதத்தை இழுத்து அவங்கள வெறுப்பேற்றுற வகையில பேசினாதான் ஓஹோ அந்த மதத்தின் மீது அளவு கடந்த வெறுப்புல இருக்கார் போதுப்பா இவரு. அதனால பாருங்க, ஒட்டுமொத்தமாக இந்து மதத்தை சேர்ந்த நம்ம எல்லாருமே வட மாநிலங்கள் பக்கம் நம்ம ஜிகே ஓட்டு போடுவோம். அப்படி ஒரு நினைப்போடு தான் அவங்க கையில இருக்கிற கடைசி ஆயுதம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில எடுத்திருக்காங்க. ஆனா பாருங்க, இவங்க கையில எடுத்திருக்கிற இந்த ஆயுதம் வட மாநிலத்துல இருக்கிற மக்களோட மனசை மாத்தக்கூடிய ஆயுதம் தானா? ஏனென்றால் பாருங்க, போகிற எல்லா இடத்துலயுமே ஒட்டுமொத்தமா இவங்களுக்கு எதிர்ப்பு தான் வந்திருக்கு. தென் மாநிலங்கள் பக்கம் இல்ல, வட மாநிலங்கள் பக்கமே. உதாரணத்துக்கு தூர்தர்ஷன். இப்ப பாருங்க, நம்ம நாட்டுல இருக்கிற தூர்தர்ஷனுக்கு முன்னாடி எல்லாம் தூர்தர்ஷன் 1, தூர்தர்ஷன் 2, தூர்தர்ஷன் 3 தான் ஒரே பேரா இருந்தது. ஆனால் நம்ம நாடு பலவிதமான கலாச்சாரங்களை உள்ளடக்கியது. பன்முகத்தன்மையோடு இருக்கிற நம்ம நாட்டுல இருக்கிற சேனல், கவர்மெண்டோட சேனலுக்கு ஒரே பேர் நாடு முழுக்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்த வகையில பாருங்க சேனல் பேரை மாத்துறாங்க. DD Podhigai, DD Sahyadri, DD Chandana, DD Saptagiri, இப்படி அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி தூர்தர்ஷனோட பேரை மாத்திட்டாங்க. அப்படிதான் இருக்கு. ஆனா பாருங்க, இருந்தது இனிமே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்பதான் பாருங்க மோமு மோபி ஃபார்முலா வந்துருச்சு இல்லைங்களா? அந்த மோமு மோபி ஃபார்முலா வந்ததுக்கு அப்புறம் ஏன் இதை போலாம் இருக்கணும்? எல்லாமே இனிமே ஒரே ஒண்ணு ஒன்னே ஒன்னா மாறணும். அது என்ன பண்ணணுங்க? ஒரே கலர்ல மாத்தணும். தூர்தர்ஷன் கலரை ஏன் இதை போல வந்து ரொம்ப டிம்மா ரெட் கலரா வச்சிருக்கிறீங்க? அது ரொம்ப மங்கலாகுதுங்க, ரொம்ப பளீர்னு தெரியணும்னா அது எப்படி பளீர்னு இருக்கணும்? கவுண்டமணி டெபினிஷன் கொடுப்பார் இல்லைங்களா பெட்டர் மேக்ஸ் லைட்டுக்கு.
இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது. இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே.
அப்படி பளீர்னு அந்த மேண்டில் எரியிற மாதிரி பளீர்னு தெரியணும் நாங்க மாத்திர கலர். மோடி அவர்கள் பேசின போது அவர் தலையில இருக்கிற அந்த டர்பன் கலர்னா கலருங்க, காவி கலர். அதுதான் பாருங்க பளீர் கலர். அந்த கலரை தான் பாருங்க தூர்தர்ஷனுக்கு இனிமே பாருங்க டிடி தமிழ்னு பொதிகையே மாத்திரம். நாங்க எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய டிடி தூர்தர்ஷனோட கலர் பாருங்க இனிமே பாருங்க காவி கலர், ஒரே கலர். நீங்க கேட்கலாம், என்னங்க தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிராக நீங்க இதை போலாம் பண்றது நல்லா இல்லைங்களேங்க அப்படின்னு கேட்கலாம். நல்லா தான் இல்லை. ஆனா பாருங்க, நல்லா இல்லாத விஷயத்தை நாங்க பண்ணிட்டு தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிராக நாங்க நடந்துட்டு அப்படிலாம் இவங்க நடக்கலன்னு மத்தவங்களை நம்ப வைக்கிறதுக்காக தூர்தர்ஷன் CEO இருக்கார் இல்லைங்களா, அவரை வச்சே சொல்ல வைப்போம். என்னன்ட்டுங்க, இந்த கலர் பாருங்க, இதுக்கு முன்பாக இருந்த ரெட் கலர் ரொம்ப டல் அடிக்குது. சோ பளிர்னு பளிச்சுன்னு தெரியறதுக்காக நாங்க இந்த கலரை மாத்திருக்கோம்ட்டு அவரையே சொல்ல வைப்போம். இது குறித்து தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. எதுக்குங்க, ஏன் இதை போல நீங்க கண்டனம் தெரிவிக்கிறீங்க? நாங்க என்ன டிடியோட கலர் தானே மாத்தணும் காவி கலர்ல. என்னமோ நீங்க சொல்றதை பார்த்தா தூர்தர்ஷன் பேருக்கு பதிலாக காவி தர்ஷன் அப்படின்னு வச்சோமா? ஐயோ, இப்ப நம்மளே சொல்லிட்டோமே, என்னப்பா காவி தர்ஷன் பேர் நல்லா இருக்குதே, உடனடியாக மாற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்ட்டு வரும் நாட்கள்ல பாருங்க, ஏன் நாளைக்கே கூட தூர்தர்ஷன் காவி தர்ஷன் பேர் மாத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் வாய்ப்பு இருக்கு தெரியுங்களா? நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி மோடி அவர்கள் சாதாரணமானவர் கிடையாது. அவர் பாருங்க, நம்ம இந்திய நாட்டோட பாகுபலி, சாரி பாகுபலி,
எங்களுடைய இந்திய நாட்டினுடைய பாகுபலியா, எங்களுடைய இந்திய நாட்டினுடைய பாகுபலியாக நாங்க மோடியை வச்சுக்கிறோம், அவ்வளவுதான் மேட்ரு.
இந்திய நாட்டோட பாகுபலிங்க. அதுவும் பாருங்க, வேற யாரா சொல்லியிருந்தா கூட போற போக்குல நம்ம சும்மா விட்டுருக்கலாம். செல்வி சார் சொல்றாரு, செல்வி சார் சொல்லும் போது ஏற்றுதான் ஆகணும். ஏன் ஏற்றுக்கொள்ளணும்? செல்வி சாரோட ஜோஷியாரை போல.
அதுவும் வந்து கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் அவர் ஆரம்பிக்கவில்லை என்றால் நான் ஜோதிடத்தை விட்டு விடுகிறேன்னு சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து இப்ப வந்து அதை சொல்றதுக்கு வந்து தில்லு வேணும். ஏனென்றால் ரஜினி சாருக்காக நான் என் ஜோதிடத்தை விட்டு விடுகிறேன்னு சொல்ற அளவுக்கு நான் சேலஞ்ச் பண்ணேன்னா அவருடைய ஜாதகத்தை முழுதாக கணித்தனால தான் என்னால சொல்ல முடியும்.
ஆமா சொன்னாரு, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரல, கட்சியை ஆரம்பிக்க மாட்டேன், பிம்பிளி பிலாப்பின்னு டாடா காட்டு போயிட்டாரு. அவர் டாடா காட்டு போயிட்டாருங்க. நான் ஏன் தொழிலை விட்டு போனோம், அதெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லி இன்றளவும் சொன்ன வாக்கை நிறைவேற்றாமல் வேமா சூசோ இல்லாம தன்னைத்தானே உலக புகழ்பெற்ற ஜோதிடன்னு பில்டப் பண்ணிருக்கிற அவர் வந்து நம்ம நாட்டோட, இந்திய நாட்டோட பாகுபலின்னு அவரை குறித்து சொல்லும் போது உண்மையாகத்தானே இருக்கும்.
எங்களுடைய இந்திய நாட்டினுடைய பாகுபலியாக நாங்க மோடியை வச்சுக்கிறோம், அவ்வளவுதான் மேட்ரு.
ஏன்பா எல்லா இடத்துலயும் காவி மயமா மாத்துறீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு சம்பந்தம் இல்லாம பாகுபலி எல்லாம் தேவையில்லாம இழுத்து இதை போல பதில் சொல்றாரு. ஆனா பாருங்க, இங்க இதை போல விவாதத்துல டிவியில உட்காந்துன்னா அசால்ட்டா பாகுபலின்ற ஒரு பட்டப்பெயர்லாம் கொடுத்துடுறாங்க. ஆனா பாருங்க, வட மாநிலங்கள் பக்கம் போய் எட்டி பார்த்தா தான் தெரியும் உண்மையிலேயே பாருங்க, பாகுபலியா இல்ல இவங்களை போடுற பொலியான்னு.
எங்களுடைய கொள்கை, நாங்க வந்து ராமர் கோயிலை கட்டுவோம், அது எங்க கொள்கையில வந்திருக்கு. ஆர்டிகல் 370 கொண்டு வருவோம், கொண்டு வந்தோம். நாங்க என்ன சொல்றோம், நாங்க ஆட்சியில இருந்தா இதே ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவோம்னு சொல்றோம்.
இந்த பீஸ் பீஸா கிழிக்கிறது, பீஸ் பீஸா கிழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாருங்க, உண்மையிலேயே பிரச்சாரம் பண்றதுக்காக வண்டி எடுத்துன்னு போறாங்க. யார் போறாங்கங்க அதை சொல்லணும் இல்லைங்களா? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சியை சேர்ந்தவங்க பாருங்க, பெரிய பெரிய பேனர்லாம் கட்டி பிரச்சாரம் பண்றதுக்காக போறாங்க. அதுவும் யார் பேனர்?
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உலகமே போட்டக்கூடிய உத்தம தலைவரோட ஃபேஸை பிரிண்ட் பண்ணி பேனர் ஆக்கி வண்டியில கட்டி போகும்போது வட மாநிலங்கள் பக்கம் வண்டியெல்லாம் நிறுத்தி, நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பா, நீங்க விட்ட ரீல்லாம் போதும், அறந்து பல வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த பீஸு பீஸா கிழிக்கிறாங்க சொல்லுவாங்க பாருங்க, கிழிக்கிறாங்க பாருங்க, எப்படி பீஸ் பீஸா பீஸ் பீஸா பீஸ் பீஸா.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஏங்க இதை போலாம் பண்றீங்க? உலகத்தில் இருப்பதிலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சி,
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
அப்படி உலகத்துல இருக்கிறதே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியோட உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவரோட முகம் அடங்கி அந்த பேனரை இப்படிலாம் பீஸ் பீஸா கிழிக்கலாமாங்க? ஏன் கிழிக்கிறாங்க? சொன்னோம் இல்லைங்களா, கடந்த 10 ஆண்டு காலத்துல ஒன்றிய அரசுல ஆட்சியில இருந்த சமயத்துல கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டுட்டு, அதிலும் முக்கியமான வாக்குறுதி 2 கோடி இளைஞர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரோம்னு சொல்லி எங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு சொன்னாங்க. ஓட்டு போட்டாங்க, ஜெயிக்க வச்சாங்க. 10 வருஷமா ஆட்சியில இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொன்னாங்களே, கொடுத்தாங்களா? கொடுக்கவே இல்லை. அதனால கொடுக்காத காரணத்தினால் தான் இதை போல வண்டியில மட்டும் பேனரை பீஸ் பீஸா கிழிக்கல, இவங்களே டைரக்டாவே பாருங்க பசங்கெல்லாம் கீச்சிருக்காங்க ராமர் கோயில் திறப்பு சமயத்துல.
मंदिर लेकर हमारा खर्च चलेगा।
तो बोल रहा है कि मंदिर से भिखारी बढ़ेंगे।
अरे नहीं भैया, पूजा होगी, भगवान सब कुछ देंगे।
कुछ नहीं देंगे भगवान। क्या दे रहे हैं भगवान? कुछ नहीं दिए हमको बाबा, नौकरी नहीं दिए। पढ़ेंगे तभी तो नौकरी मिलेगा, हमें नहीं पढ़ेंगे तो नहीं मिलेगा। हमको तो नहीं दे रहा भगवान आशीर्वाद। मंदिर नहीं जाते, स्कूल जाते हैं।
स्कूल जाते हैं, आप पढ़े हैं?
जी पढ़े हैं।
आप क्या बनेंगे बड़े होके?
सर IAS, UPSC की तैयारी करेंगे, जैसे कर रही है हमारी बहन जी, जैसे कर रही है।
विद्यालय जरूरी है, मंदिर जरूरी है?
विद्यालय जरूरी है, विद्यालय जरूरी है।
எவ்வளவு நாளைக்கு தாங்க மதம் அப்படின்னு ஒரே ஒரு ஆயுதத்தை வச்சே ஓட்டினுங்க முடியும், ஒட்டினுங்க முடியும், உண்டு இருக்க முடியும், ஓடின்னு இருக்க முடியும்? ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கட்டத்துல அந்த ஆயுதம் ஸ்ட்ரக் ஆகி நின்னுதான் ஆகணும். நின்னுச்சு, ஸ்ட்ரக் ஆகி அவங்க ஆயுதம் நின்னுச்சு அப்படின்ற ஒரு காரணத்திற்காக தான் பாருங்க, அவங்க கையில இருக்கிற அந்த ஆயுதத்தோட டிசைனை வேற பக்கம் மாத்துறாங்க. கடந்த 10 வருடமா நீங்க என்னையா செஞ்சிட்டீங்க? ராமர் கோவில் ராமர் கோவில் நீங்க சொல்றீங்க, முதல்ல ராமர் மந்திருக்குள்ள இருக்கிறவங்க எங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்கன்னு பசங்கெல்லாம் கீச்சது ஒரு ஓரமாகட்டும். ஆனா பாருங்க, உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் முகம் அடங்கிய அந்த பேனரையே இந்த கீ கிழிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அப்ப நம்ம எல்லாம் எந்த மூலைக்குங்க? நம்மளாம்னா யாருங்க? இந்த போர்டு ஆர்டர் பண்ணி கழுத்துல மாட்டின்னு சுத்தின்னு பாரு.
என் பேர் அண்ணாமலை.
அவர்தான். அவர்லாம் எந்த மூலைக்குங்க? இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல அடிக்கு மேல அடி வாங்குறது போதாதுன்னு சொல்லி மிச்சம் மீதி கொஞ்சம் வச்சிருக்காரு போல. அந்த மிச்சம் மீதி பேலன்ஸ வாங்குறதுக்காக கேரளா பக்கம் போயிருக்காரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக. வழக்கம் போல இங்க தமிழ்நாட்டுல வண்டிக்கு மேல ஏறி நின்று ஷோ காட்டுற மாதிரி கேரளா மாநிலத்திலையும் பாருங்க, அதே மாதிரி அந்த கட்சியோட வேட்பாளரை பக்கத்துல நிக்க வச்சுக்கின்னு இவங்க கட்சியோட மாநில தலைவர் கூட நின்று போயினுக்காரு. அப்படி வண்டியில போயினே இருக்கும்போது பாருங்க, அக்கம் பக்கம் திரும்பி பார்த்து கையை அசைக்கிறாரு. அவங்க கூட 4-5 பேர் கொடியை வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்க கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க தான் பாருங்க போனா போட்டோம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுக்காக சிரிக்கிறாரு, நம்மளும் சிரிப்போம். கை காட்டுறாரு, நம்மளும் கை காட்டுவோம். கையை கொடுக்குறாரு, நம்மளும் கொடுப்போம். இந்த மாதிரி பரிதாபமாக திரும்பி பார்ப்பதற்கு கூட யாருமே இல்லாம வண்டி பாட்டுக்கு போயிருக்குது, இவங்க பாட்டு கை காட்டுங்கிறாங்க, யாருமே கண்டுக்காம. கேரளால கொல்லம் ஏரியால பாருங்க, அவங்க பாட்டு மக்கள் நடந்து போயிருக்கிறாங்க, அவங்க வேலையை பார்த்துக்கணும். அந்த காட்சியை பார்க்கும்போது, அதாவது இவங்க பாட்டுக்கு கை காட்டினே இருக்கிறாங்க, மக்கள் பாட்டுக்கு யாரையுமே கண்டுக்காம அப்படியே போயிருக்கிறத பார்க்கும்போது, யோ வேலையை பார்த்து போய்க்கோடா அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல. எதுக்கு போறோம் அப்படின்னு தெரியாத வகையில இவ்வளவு அமைதியா போயிருக்கிறோமே, திரும்பி பார்க்கறதுக்கு மக்களே இல்லையேப்பா என்னன்னு அப்படின்னு தற்குறி மலை கிட்ட அந்த வேட்பாளர் கேட்கிறாரு போலுது. அவர் ஏதோ சமாதானப்படுத்துறாரு. இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. நம்ம கட்சியோட வார் ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த வார் ரூம்ல இருக்கிற நபர்கள்லாம் இப்பதான் பார்டரை தாண்டி இருக்காங்களாம். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ஒட்டுமொத்தமா கூட்டமா ஜாயின் ஆயிப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஏதோ வந்துட்டாங்களே 4-5 பேர் வந்திருக்காங்க போதுங்கன்னு சொல்லி கையெல்லாம் கொடுக்குறாரு. அப்படி கையெல்லாம் கொடுத்துனே இருக்கும்போது உண்மையிலேயே பாருங்க, அந்த வேட்பாளர் இவர்கிட்ட கேட்கிறாரு. கேட்கறது நல்லா மேட்ச் ஆகுது பாருங்க. என்னப்பா இது, நான் தான்ப்பா எலெக்ஷன்ல நிக்கிறேன், எனக்கு யாருமே கை கொடுக்க மாட்டாங்களே. கவலைப்படாதீங்க, நம்ம கட்சியை சேர்ந்தவங்க எனக்கு கை கொடுத்தாங்க இல்லைங்களா, எனக்கு கை கொடுத்த அந்த கையை உங்களுக்கு திரும்ப உங்க கைக்கு நான் என் கையை கொடுக்குறேன்னு சொல்லி மாத்தி மாத்தி கையை கொடுத்துறாங்க பாருங்க. ஏன் இப்படி? உள்ளூர்லயே ஓரளவுக்கு சுமாரா கொஞ்சோண்டு இவர் யாருன்னு தெரிஞ்ச தமிழ்நாட்டுக்குள்ளவே பாருங்க, எந்த பக்கம் போனாலும் இவங்க மண்ணை கவறாங்க. இங்க கவன மண்ணு போதாதுன்னு சொல்லி டன்னு டன்னா கேரளால இருந்து மண்ணை அள்ளின்னு வரதுக்காக கவர மண்ணுங்க, லாரியில கொண்டு வர மண்ணு இல்லைங்க. அரசியல் ரீதியாக கவர மண்ணை சொல்றோம். அப்படி கவர மண்ணை லாரி லாரியா கொண்டு வரதுக்காக போயினுக்கார் போலுது. உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் முகமடங்கிய அந்த பேனரியா அந்த கிழி வட மாநிலங்கள் பக்கம் கொண்டு போகும்போது கிழிகிறாங்கன்னு சொல்லும் போது தற்குறி மலையெல்லாம் கொஞ்சமாவது ஒரு ஓரமா உட்கார்ந்து விளையாடக்கூடாதா? விளையாடுவோம். இப்ப இல்ல, எப்ப தெரியுங்களா? மூன்றாவது முறையாக எங்களை நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து நாங்க மூன்றாவது முறையாக ஆட்சியில வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னா இப்ப எங்க கிட்ட விளையாடினவங்க எல்லாருக்கிட்டவும் நாங்க விளையாடுவோம். அப்படி நாங்க மூன்றாவது முறையாக ஆட்சியில வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நாங்க விளையாட ஆரம்பிக்க போற விளையாட்டு எந்த இடம் தெரியுங்களா? எலக்ட்ரால் பாண்டுன்ற ஒரு இடத்துல இருந்து சுப்ரீம் கோர்ட் டிக்ளேர் பண்ணாங்க இல்லைங்களா? நாங்க கொண்டு வந்த சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இயற்றி எடுத்துட்டு வந்த எலக்ட்ரால் பாண்ட் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை சுப்ரீம் கோர்ட் டிக்ளேர் பண்ணாங்க இல்லைங்களா? அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி இந்த அன்கான்ஸ்டிடியூஷனல் சுப்ரீம் கோர்ட் சொன்ன அதையே பாருங்க, நாங்க சேலஞ்ச் பண்ணி மூன்றாவது முறையாக நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த எலக்ட்ரால் பாண்ட் சிஸ்டத்தை மறுபடியும் கொண்டு வந்துருவான்.
எப்படி
யார் சொல்றதுங்க? அதே போல விதி அமைச்சர், ஓ சாரி, தங்க ஸ்லிப் ஆயிடுச்சு, ரொம்ப பசிக்குது. பசி அதிகமாயிடுச்சுன்னா எப்பவுமே வாய் குளறும். குடலி தான் பாருங்க, நிதி விதியா மாறிடுச்சு, விதி கிடையாது. நிதி அமைச்சர் சொல்றாங்க, அதிகாரப்பூர்வமாக சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இயற்றி ஊழலையே சட்டமாக்கின சிஸ்டம் இந்த எலக்ட்ரால் பாண்டு. அன்கான்ஸ்டிடியூஷனல் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்த இந்த எலக்ட்ரால் பாண்டை நாங்க மறுபடியும் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லும் போது எந்த நம்பிக்கையில சொல்றாங்க? ஒரே நாடு எல்லாம் ஒரே ஒண்ணு அப்படின்னு ஒரு ஆயுதம் கையில இருக்கிற அந்த நம்பிக்கையில.
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है।
இதற்கு முன்பாக நம்ம நாட்டுல ஒன்றிய அரசுல எத்தனையோ நிதி அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. ஆனா பாருங்க, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்த விஷயத்தை எதிர்த்தே சட்ட விரோதம்னு சொன்ன அந்த விஷயத்தையே நாங்க மறுபடியும் கொண்டு வருவோம்ட்டு இதுக்கு முன்னாடி யாரும் சொல்லியிருப்பாங்களா? சொல்ல மாட்டாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்க. நாங்க சொல்லுவோம். ஏன்? அதான் இருக்கவே இருக்கு இல்லைங்களா? ஒரே ஒண்ணு எல்லாம் ஒண்ணு.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
மூன்றாவது முறையாக ஜெயிக்க வச்ச இந்த எலக்ட்ரல் பாண்ட் மட்டும் கிடையாது, யாருமே நம்ம நாட்டுல எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை பண்ண போறோம். என்ன தெரியுங்களா? வானத்தோட கலரை மாத்த போறோம். எப்படிங்க மாத்துவீங்க? ப்ளூ கலர் நல்லா இல்லைங்க, பளீர்னே இல்ல, பளிச்சுன்னு இந்த தூர்தர்ஷன் கலரை புதுசா மாத்திருக்கோம் இல்லைங்களா காவி கலர்ல, அதே மாதிரி பளீர்னு இருக்கிற கலரை நாங்க காவியா மாத்த போறோம் வானத்தை. ஏங்க உலகம் ஃபுல்லா இருக்கிற வானத்துக்கு எல்லாமே ஒரே கலர் தாங்க, நீல கலர். உலகத்தை பத்திலாம் நீங்க பேசக்கூடாது. உலகத்துல ஒரு ஓரமா ஓரம் கட்டி மூட்டை கட்டி தூக்கி போடுங்க. இப்ப நம்ம நாடு என்னங்க, ஒரே ஒண்ணு எல்லாம் ஒண்ணு. அந்த சிஸ்டத்துல இருக்கக்கூடிய நம்ம நாட்டோட வானம், இந்தியாவோட வானம் தனியா தெரியணும். அப்படி தெரியணும்னா காவி கலரா மாத்த போறோம். இந்த இடத்துல யாருக்காவது சந்தேகம் வரலாம், சரிங்க வானத்தை நீங்க காவி கலரா பெயிண்ட் அடிச்சு மாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பப்போ நிலா வருமே, அந்த நிலா வந்து வெள்ளையா இருக்குமே, அப்ப என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கலாம். அந்த நிலா பாருங்க வெள்ளையா இருக்க விட மாட்டோம். அந்த நிலாக்குள்ள ஒருத்தரோட முகத்தை கொண்டு போய் பொறிக்க போறோம். யாரோட முகங்க? அதான் இன்ட்ரோல சொன்னோம் இல்லைங்களா, ஒரே குரலுக்கு சொந்தமான ஒரே முகம். ஒரே முகம் பார்க்கிறேன் எப்போதும். அந்த பெருமைக்குரிய உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவரோட முகத்தை தான் பாருங்க நிலாவுல பொறிச்சு அந்த வெள்ளையா இருக்கிற நிலாவோட வெள்ளை கலரையும் ஐசிட போறோம். இப்ப சிந்திச்சு பாருங்க, ஒரே நாடு ஒரே ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த எல்லாம் ஒன்னாக இருக்கக்கூடிய நம்ம ஒரே நாட்டோட வானம் இனி ஒரே காவி கலர். அந்த ஒரே காவி கலர் வானத்துல உதிக்கிற நிலாவோட முகம் ஒரே குரலுக்கு சொந்தமான ஒரே முகம்.
Modi Modi Modi.
இந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு உங்களுக்கு வேமா சூசோ இல்லையான்னு நீங்க கேட்கலாம். ஏங்க எங்களுக்கு வேமா சூசோ இருந்ததுன்னா, அதாவது பாருங்க, நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்தமான சொத்துக்களை யார் எட்டு வாரி வாரி தனியாருக்கு கொடுத்துனுக்குறாங்க?
பாஜக, பாஜக, பாஜக.
கடந்த 10 ஆண்டு காலத்துல கார்ப்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு 25 லட்சம் கோடி தள்ளுபடி. வேணும்னே கடனை வாங்கிட்டு வேணும்னே கட்ட மாட்டோம்னு சொன்னவங்களுக்கு பரம ஏழை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணிருக்காங்கன்னு சொல்லி ஆர்பிஐ கவர்னர் சொல்றாருங்க. ஒரு பக்கம் நம்ம நாட்டுக்கு சொந்தமான, நம்ம நாட்டோட பொதுத்துறைக்கு சொந்தமான சொத்துக்களை நாங்களே பாருங்க தனியாருக்கு கூறு போட்டு வித்துக்குனே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா நம்ம நாட்டில் இருக்கிற சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு வித்துருவாங்க, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி இதே போல பிரச்சாரம் பண்ணும்போது எங்களுக்கு வேமா சூசோ எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எல்லாம் ஒன்னாக மாத்த துடித்துக் கொண்டிருக்கும் இவர்களுக்கு சரியான பரிசு ஜூன் 4ஆம் தேதி காத்துனுக்குது. ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டு மக்கள் ஜூன் 4ஆம் தேதி உங்க கையில கொடுக்க போற அந்த பரிசை வாங்கிட்டு சொல்ல சொல்லுங்க, ஒரே நாடு எல்லாம் ஒரே ஒண்ணுன்னு சொல்லி பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லாம் ஒரே ஒண்ணு ஒரே ஒன்னாக மாற்றணும் துடித்துக் கொண்டிருக்கும் இந்த ஒரே ஒன்னை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.